என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது.
Hi, hello, welcome to Savari IAS Academy. அழைப்பக்கம் ஆலியா அன்பார்ந்த தமிழ் நண்பர்கள தோழிகளே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவு மூலம் என்ன பார்க்குறோன்னா, எஸ்சி கேட்டகரிக்கான கேர்ள்ஸுக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய கட்டாக பற்றி போய் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரை பாருங்கள். அப்போ தான் வந்து சொல்ல வேண்டிய விஷயம் வந்து நல்லா தெளிவாக புரியும். ஸோ அது போக இதில் நிறையா டீட்டெயில் போய் பார்க்க போகிறோம். அதையும் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா புதுசாக பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேரும். ஸோ அது போக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அது பண்ணிவிட்டு முடிஞ்சது வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் இந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஸோ நீங்கள் எந்த ஒரு டெஸ்ட் பேட்சும் இது நீங்கள் இன்றைக்கி டைம் எல்லாம் தேவையில்லை. ஏன்னா எல்லாமே வந்து நம்ம ஒரு சேனல் மூலமாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 1லேருந்து குரூப் 4 வரை, குரூப் 8 வரை வந்து நம்ம ஒன் வேர்டு வந்து நம்ம போட்டுருக்கோம். புக் பேக் கொஸ்டின் அதுக்கப்புறம் நம்மளே தொடர்ந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ஒன் வேர்டு வந்து 15 செகண்டுக்குள்ளே தான் வந்து நம்ம ரன் பண்ணுற மாதிரி கொஸ்டின் ஆன்சர் அதுவே சொல்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ செட்டப் பண்ணியிருக்கோம். அதனால் பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்டு ஏதாச்சும் நீங்கள் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸை தெரிவிக்கலாம். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கேர்ள்ஸ் 2021 கட் ஆஃப்லேருந்து 2023 வரை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இதில் வந்து ஒரு மெத்தேடு இருக்குது, நான் சொல்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஓகே, ஸோ A1 2021 இருந்த வேக்கன்சியோட 2022 வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மி. அண்ட் 2002ஓட 2023 வந்து வேக்கன்சி வந்து அதோட கம்மி. ஓகேவா? ஸோ என்ன சொல்ல வரேன்னா, 2021, 2022, 2023 உள்ள கட் ஆஃப் தான் வந்து A1 level. 2023 cut off தான் A1 level. 2022 உள்ள கட் ஆஃப் தான் A2 level. 2023 வரப்போகிற கட் ஆஃப் வந்து ஹையராக இருக்கும். அதாவது A1ஓட A2ஓட A3 வந்து உள்ள கட் ஆஃப் வந்து அதிகரிக்கும். ஓகே, ஸோ அதனால் எவ்வளோ வரும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து இந்த தடவை வந்து கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா மேக்ஸிமம் 1 மார்க் 2 மார்க் வேணால் கூட வரும், 2 மார்க் 3 மார்க் வேணால் குறைஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் மேக்ஸிமம் முடிஞ்சளவு வந்து இந்த 3 மெத்தட் இருக்குது. அதை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேளுங்க. உங்களுக்கு என்சிசி என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். அது போக நீங்கள் ஸ்டார் வந்து ஃபுல் ஸ்டார் அட்லீஸ்ட் ஒரு 2 3 மார்க் போச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஃபுல் ஸ்டார் நீங்கள் போட்டுருந்தீங்கன்னா ஓகே. அண்டு உங்களோட ரிட்டர்ன் மார்க் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, எனக்கு போதுமான அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக முடிஞ்சளவு வந்து நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போகலாம். பட் எக்காந்த கொண்டும் மனம் மட்டும் தள்ளாதீங்க. ஏன்னா நீங்கள் உமன்ஸு, நீங்கள் கேர்ள்ஸு, உங்களால் எல்லாமே பண்ண முடியும். உங்களுக்கே தெரியும், ஜான்சி ராணி, அன்னை தெரசா, அதுக்கப்புறம் Kiran Bedi IPS, அதுக்கப்புறம் கல்பனா சாவ்லா, ஸோ எல்லாருமே நிறைய நிறைய சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் உங்களால் முடியாதா? ஸோ அதை முடிஞ்சளவு வந்து இது பாருங்கள். ஏன்னா விட்டுறக்கூடாது. ஏன்னா மெயினாக வந்து இந்த தடவை வந்து வேகன்சி வந்து கம்மி தான், அது உண்மை தான். பட் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் இன்னும் எஃபோர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் பண்ண முடியும், முயற்சி பண்ணால் மட்டும்தான். 2021 வேகன்சி வந்து எவ்வளோனா 662 வேகன்சி இருந்தது. அதான் நான் சொன்ன மாதிரி தான் A2 level தான். ஆனால் A3 level வந்து இந்த தடவை கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான். என்ன காரணம்னா 2021ஓட 2021 வேகன்சி ரொம்பவே கம்மி, அதாவது 20% ரொம்ப கம்மி. ஸோ 783 வேகன்சி தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த தடவை வந்து ஒரு மார்க் ரெண்டு மார்க் வேணால் கூடலாம், பட் குறையலாம், பட் பார்க்கலாம். ஸோ எனிவேஸ் அண்டு இதுக்குள்ளே எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து குறையும் ப்ளஸ் கூடும், பார்த்துங்க. இதுக்குள்ளே உங்களோட மார்க் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஸோ நாங்கள் உங்களுக்கு 24 ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். 71லேருந்து 73 mark. Okay, so anyways and வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா, வேறு எக்ஸாம் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஸோ நாங்கள் 24 ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம். So anyway guys, thanks for வாட்சிங் and keep support and subscribe for more videos. Bye and take care. Jai Hind.